வணக்கம். இலங்கை முழுவதும் இருக்கிற இந்த பிரச்சனை இதுதான். என்ன சொன்னால், கல்வியை வியாபாரமாக்குறது. அது குறிப்பாக இந்த ஏ லெவல், அதாவது உயர் கல்வியை வந்து வியாபாரமாக்குறது வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. நாங்கள் திருப்பி திருப்பியே நிறைய விடயங்கள்ல எங்களோட வீடியோக்களை சொல்லிட்டு வர்ற விடயம், எந்த ஒரு விஷயம் வந்து புனிதப்படுத்தப்படுதோ அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு மிகச்சிறந்த வியாபார பொருள். அந்த வகையில் எப்படி மதம் இருக்கோ அதே போல கல்வியும் யாழ்ப்பாணம் பொறுத்த யாழ்ப்பாணமாக இருக்கிறதும் இலங்கையில் இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு வந்து அது ஒரு புனிதமாக்கப்பட்டிருக்கு. புனிதமாக்கப்பட்டிருந்த காரணம் என்ன? அதை வச்சு ஒன்று காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக வியாபாரம் செய்கிறதுக்கு ஒரு கும்பல் தயாராக இருக்குது, செய்து கொண்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த ஜிசி உயர்தரத்தின் தனியார் வகுப்புகளில் ஒரு முதன்மை கற்றல் முறைப்பாடு வந்து பல்வேறு கேள்விகள் எழுப்புவதாக சொல்லப்படுகின்றது. தனியார் வகுப்பாசிரியர்கள் முதல்ல படிப்பை வந்து மெதுவாக செய்கிறான்னு சொல்லி கடைசி நேரத்தில் கஷ்டப்பட்டு இறுக்கி முடிக்கிறார், அதாவது வேகமாக முடிக்கிறாங்கன்னு சொல்லி மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக அதுகளை வச்சுக்கொண்டு அவரை செகண்ட் சை தேர்ட் சை எடுக்க பண்ணுற மாதிரியும், அதே போல் சில தனித்தனி பாடங்களுக்கு வந்து தனித்தனியான காசுகளையும் வாங்கி கொண்டு இல்லை ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் போடுறார்கள், எக்ஸாமுக்கு தனி காசு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விடைகளை போட்டு எக்கச்சக்கமான காசை மாணவர்களிடம் இருந்து வந்து இவ வந்து கறக்கினம் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு இலங்கை முழுவதுமே இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் தெரியும், நல்லா கறந்து கொள்வார்கள். ஆனால் என்னவே இந்த முதல் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு சாட்டு வச்சிருக்கிறேன், அங்கே கூட்டுறபடி தான் இங்கே கூட்டுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். எங்களை பொறுத்த வரைக்கும் அது நியாயமானதான்னு கேட்டால் இல்லையான்னு சொல்லுவோம். மாணவர்களுடைய கல்வி அப்படின்றதை வந்து ஒரு பெரிய சிக்கலான அவன் வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற ஒரு விடயங்கள். அப்படி இருக்கைக்கு அதை வந்து காசை வச்சுக்கொண்டு விளையாடுறதும் இல்லை குறிப்பிட்ட அதுக்கு மேலே வந்து காசுகளை வந்து உழைக்கிறதும் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ இருக்கிற அரசாங்கம் இதுக்குரிய ஒரு முக்கியமான நடவடிக்கை கட்டாயம் எடுத்தாகணும். ஒரு சரியான அமௌண்ட்டை கொண்டு வரணும். அதாவது ரெண்டு விஷயம் இதில் கட் பண்ணணும். ஒன்று, ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு மேலே ஒரு வகுப்பறையில் ஆட்கள் இருக்கக்கூடாது அப்படின்றத கட்டாயம் கொண்டு வரணும். அதாவது இங்கேருந்து அங்கே வரைக்கும் 600 700 பேர் 1000 பேர் இருத்தி வச்சு படிப்பிக்கிற அந்த முறையை வந்து பிழைக்கும், அதை நிப்பாட்டணும். தனியார் வகுப்பறையாக இருந்தாலும் ஓகே, ஒரு வகுப்பில் இவ்வளவு பேர் தான் இருக்கலாம் அப்படின்ற முறையாக கொண்டு வரணும். காரணம், ஒரு குறிப்பிடத்தில் அவ்வளோ பேர் மக்கள் கூடினாலே வந்து உங்களுக்கு தெரியும், மயக்கம் பெறாக்கள் இருப்பாங்க, அது அந்த ஆக்சிஜன் குறைபாடு இருக்கும், வேறு வேறு பல பிரச்சனை இருக்கும், தொற்று நோய், இப்படி எக்கச்சக்கமான சிக்கல் இருக்கும். சரியா? ஒரு இடத்துல ஆட்கள் கூடுறதை வந்து சமூகத்துக்கே கூடாண்டே சொல்லலாம். அது எக்கச்சக்கமான இடத்துல மன பிரச்சனை இருக்குது, வேறு வேறு பிரச்சனை, இப்படி எக்கச்சக்கமான சிக்கல் இருக்குது. அதை அப்படின்னால ஒரு அளவான தான் கூடணும், அளவான இடைவெளியில நம்ம கூடக்கூடிய மாதிரி இருக்கணும். ஆனால் இங்கெல்லாம் அப்படி என்ன இல்லை. யாழ்ப்பாணத்தில் பஸ்ஸுகளும் அப்படி தான், மினி பஸ்ஸுகளில் அடிச்சாலி ஏற்றி கொண்டு போகிற மாதிரி தான் எல்லாம் அடக்கி என்ன அந்த மாடுகள் அடைச்சி வச்சுக்கிற மாதிரி தான் வந்து அடைச்சி வச்சு படிப்பிப்பாங்க. இப்போ இது முதல் குறைக்கணும். இதில் கை வச்சாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். காரணம், அதை வந்து தொடர்ச்சியாக 2-3 கிளாஸ் எடுக்க வேண்டி வரும். சரி, உங்களுக்கு ஆட்கள் கூட வருதுன்னா நீங்கள் மினக்கட்டு 2-3 கிளாஸ் எடுத்துக்கொள்ளுங்க, அது சிக்கல் இல்லை. சரியா? ஒருமிக்க பட்டி போட்டு அதை எடுத்து போட்டு, சரியா, அடி அடிச்சாண்டு அடிச்சு வரும், அப்படியே நீட்டு நீட்டு பின்னு வரையும் போவாங்க. சரியா? அடிச்சு போட்டு ஸ்பீக்கரை பூட்டி போட்டு தன்றது. சரியா? அது ஒரு சிக்கலான விஷயம். வருது அங்கே எல்லாருக்கும் சமமான உரிமை மறக்கப்படுது அப்படின்றது தான் வந்து அடிப்படை. அதை விட இது என்னத்துக்கு அடிப்படைன்னு சொன்னால் காசை கறக்க, அதாவது என்ன, ஒருமிக்க இருத்தி விட்டால் கொஞ்சம் டைமுக்குள்ள நீங்கள் 500 1000 பேருக்கு ஒருமிக்க படிப்பிக்கீங்க, உங்களுக்கு காசு அமௌண்ட் வந்து கூட. அப்போ இதுக்கு வியாபார தந்திரம்னா நாங்கள் நேரடியாகவே சொல்லிக்கொள்வோம். இன்னொரு விஷயம், தனித்தனி பாடங்களுக்கு இப்போ ஒரு குறிப்பிட்ட வேற ஒரு பாடத்துக்கு தனியாக காசு கட்டி ஸ்பெஷல் கிளாஸ் வாங்குறது, இல்லை கடைசி நேரத்தில் இது முடிக்கலை இதை வேற ஒன்றா தொடங்குறோம் அங்கே வாங்கோ அப்படின்றதெல்லாம் வந்து உண்மையில காசை 100% கறக்கிறதுக்கு ஒரு வியாபார தந்திரம். யாழ்ப்பாணத்திலையும் இதே மாதிரி நடக்குது அப்படின்றத வந்து பயங்கரமான உண்மை. அதே போல சிங்கள ஏரியாலும் வேறு இடங்கள் இலங்கை முழுவதும் இந்த உயர்கல்வியை புனிதமாக்கினபடியால மக்கள் கேள்வி கேட்க மாட்டார்கள் அப்படின்னு நினச்சிக்கொண்டு நிறைய பேர் இதை வந்து செய்யணும். அதாவது தங்களோட திறமையை வந்து திறமையில முன்னுக்கு வந்திருந்த பல ஆசிரியர்கள் கூட காசு விஷயத்துல இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்றது வந்து மிக கவலைக்குரிய விடயம். யாழ்ப்பாணத்தில் தெரிஞ்சு ஒரு கணிதம், அதாவது உயர் கணிதம் படிப்பிக்கிற ஒரு வாத்தியார் இருக்கிறார். ஸ்டார்டில் தொடங்கி ஒரு 5 பேர் 3 பேர் தான் தொடங்கினவர். சரியா? இப்போ அவர்கிட்ட பெரிய ஒரு கிரவுண்ட் இருக்குது. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சு அவர் ஒரு ஃபீஸ் தான் எடுப்பார். அதுக்குள்ளே நீங்கள் எல்லாத்துக்கும் போகலாம். அதாவது அவர்கிட்ட கிளாஸுக்கு போகலாம், அவர்கிட்ட கிளாஸுக்கு போகலாம். அது அவர் மற்றவங்களுக்கு படிப்பிக்க உங்களுக்கு அதாவது விலங்குன்னு சொன்னால் மற்றவங்க பேட்ச்லேயும் இருந்து படிக்கலாம். அப்படி எல்லாமே செய்யலாம். அதே போல் கஷ்டப்பட்ட ஆளுக்கு நிறைய பேருக்கும் அவர் வந்து ஃப்ரீ கொடுப்பார். எங்களுக்கு தெரிஞ்சு அவர் நான் பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கு நிறைய பேரை தெரிஞ்சிருக்கலாம் யார் அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு தெரிஞ்சு இருக்கிறதுக்குள்ள மனிதாபிமான செயல்படக்கூடிய ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவர் வந்து சொல்லிக்கொள்ளலாம், அவ்வளோதான். மற்றவர்களுக்கு வந்து விருப்பம் இல்லைன்னு நாங்கள் சொல்லல, அதை வேணுமென்னு செய்யணும்னு சொல்லல. சில பேர் மட்டும் தான் குழப்பினோம் உண்மையில அந்த காசை இலக்கை வச்சு செயல்படினோம். மற்றவர்கள் வந்து ஓகே எல்லா இடத்தையும் இதே மாதிரி போய் நாங்கள் வந்து ஊரோட ஒத்து வாழணும் அப்படின்றதுக்காகத்தான் வந்து அவை அப்படி செய்து கொள்ளினோம். அப்போ அதுவும் ஒரு பெரிய சிக்கல். காரணம் சில பேர் குழப்பிக்கொண்டு மற்றக்களை வந்து அதே மாதிரி மாத்துறதுன்றது வந்து உண்மையில கண்டுக்கிறதுக்காக விஷயம். அப்போ இது ஒரு பெரிய சிக்கல். இது ரெண்டு தான் உண்மையான காரணம். இப்போ 4 பேர் படித்து பாஸ் பண்ணிட்டு பண்ணுறதுக்காண்டியோ இல்லை வேறு எதுக்காண்டியோ எல்லாத்தையும் நாங்கள் இங்கே நியாயப்படுத்தல. அதே போல் கல்வி புனிதமாக இருக்கிறதுக்காண்டி அதுக்குள்ள இருக்கிற ஊழல்களை பற்றி கேள்வி கேட்கல, அதில் கதைக்கலான்றதெல்லாம் வந்து அது பேக்கதை. சரியா? ஏன்னா திருப்பியும் சொல்கிறோம், எது புனிதமாக இருக்கோ அங்கே தான் பெரிய பெரிய ஊழல் இருக்கும். அதுதான் பெரிய வியாபார பொருளாயும் இருக்கும். அது அதுக்காண்டு தான் கட்டமைக்கப்பட்டே இருக்குது. அதாவது அந்த ஊழல் இது புனிதப்படுத்தப்படுறதே அதுக்காகத்தான். உங்களை வச்சுக்கொண்டு உங்களை பரம்பரை பரம்பரையாக குதிரை ஓட்டணும்னு நினச்சா உன்னை புனிதப்படுத்தி உங்களை திணிக்கணும். மதம், அரசு, ரெண்டா மூன்றாவது இந்த கல்வி வியாபாரம். சரியா? நீங்களே முழிச்சு கொள்ளுங்கள். நீங்கள் தான் இதில் மாறும்.